அனைவருக்கும் வணக்கம். சென்னை உயர் நீதிமன்றம் 5-11-2025 அன்று வழங்கப்பட்ட ஒரு சிறப்பான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு தான். காவல்துறை அதிகாரிகள் சிவில் தகராறுகளில் விசாரணைகளை நடத்தவோ அல்லது மகிழ்விக்கவோ கூடாது. குற்றவியல் கூறுகளை வெளிப்படுத்தும் முதல் பார்வை குற்றச்சாட்டுகள் புகாரிலும் இல்லாவிட்டால் காவல்துறை முற்றிலும் சிவில் தகராறுகளில் தலையிட முடியாது மற்றும் தலையிடக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க. வாங்க, இந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் நம்ம இப்போ பார்க்கலாம். சிவில் தகராறுகளில் காவல்துறை அதிகாரிகள் மகிழ்விக்கவோ அல்லது விசாரணைகளை நடத்தவோ கூடாது. சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குற்றவியல் கூறுகளை வெளிப்படுத்தும் முதல் பார்வை குற்றச்சாட்டுகள் புகாரில் இல்லாவிட்டால் காவல்துறை முற்றிலும் சிவில் தகராறுகளில் தலையிட முடியாது மற்றும் தலையிடக்கூடாது என்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள். மாநிலம் முழுவதும் சீரான நடைமுறையை அமல்படுத்துவதற்காக சென்னை உயர் நீதிமன்றம் காவல்துறை அதிகாரிகளுக்கு சில வழிகாட்டுதல்களை பிறப்பித்துள்ளது. பண தகராறுகள், சொத்து பரிவர்த்தனைகள் மற்றும் ஒப்பந்த முரண்பாடுகள் போன்ற சிவில் இயல்புடைய தனிப்பட்ட புகார்களின் அடிப்படையில் விசாரணை என்ற போர்வையில் தங்களை துன்புறுத்த வேண்டாம் என்று காவல்துறைக்கு உத்தரவிடக் கோரி சில நபர்கள் தாக்கல் செய்த மனுக்களின் தொகுப்பை மதுரை அமர்வு விசாரித்தது. நீதிபதி பி. புகழேந்தி தலைமையிலான தனி அமர்வு பின்வரும் உத்தரவுகளை பிறப்பித்தது. 1. பணம், சொத்து அல்லது ஒப்பந்தங்கள் போன்ற சிவில் தன்மை கொண்ட தகராறுகளில் காவல்துறை அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொள்ளவோ அல்லது நடத்தவோ கூடாது. 2. தற்போதைய காகித விசாரணை நடைமுறைக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் இல்லை, உடனடியாக அது நிறுத்தப்படும். 3. பிரிவுகள் 94 அல்லது 179 BNSS Bharatiya Nagarik Suraksha Sanhita 2023 கீழ் சம்மன்கள் அல்லது அறிவிப்புகள் FIR பதிவு செய்த பின்னரே வழங்கப்படும். மேலும் பூர்வாங்க அல்லது மனு விசாரணையின் போது ஒருபோதும் வழங்கப்படாது. 4. ஒரு புகார் முதல் பார்வையில் ஒரு கைது செய்யக்கூடிய குற்றத்தை வெளிப்படுத்தினால் காவல்துறை உடனடியாக ஒரு FIR பதிவு செய்து பிரிவு 173 BNSS படி விசாரணையை தொடரும். 5. மற்ற எல்லா வழக்குகளிலும் புகார்தாரர்கள் பொருத்தமான சிவில் நீதிமன்றம் அல்லது மன்றத்தை அணுகுமாறு அறிவுறுத்தப்படுவார்கள். 6. சென்னை காவல்துறை இயக்குனர் ஜெனரல் இந்த உத்தரவையும் 4/12/2008, 9/1/2024 மற்றும் 2/7/2025 தேதியிட்ட சுற்றறிக்கைகளையும் அனைத்து பிரிவுகளுக்கும் அனுப்பி அவ்வப்போது கண்காணிப்பதன் மூலம் இணக்கத்தை உறுதி செய்வார். 7. இந்த உத்தரவுகளை எந்த ஒரு காவல்துறை அதிகாரியும் மீறினால் தொடர்புடைய சேவை விதிகளின் கீழ் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும்.
மனுதாரர் ஏ. அப்துல் கபூர் நேரில் ஆஜரானார். அதே நேரத்தில் பிரதிவாதிகள் சார்பாக கூடுதல் அரசு வழக்கறிஞர் APP D. Senthilkumar ஆஜரானார். சுருக்கமான உண்மைகள். முன்னணி வழக்கில் மனுதாரர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். பிரதிவாதி அளித்த புகாரின் அடிப்படையில் விசாரணை என்ற போர்வையில் துன்புறுத்தலுக்கு எதிராக பாதுகாப்பு கோரினார். முதல் மனுதாரர் ஒரு நகைக்கடை நடத்தி வந்தார். அவருக்கும் பிரதிவாதிக்கும் இடையே வணிக பரிவர்த்தனைகள் இருந்தன. அதில் சில தகராறுகள் எழுந்தன. பிரதிவாதியால் மனுதாரரும் அவரது மாமாவும் திருநெல்வேலி டவுன் கட்சி மண்டபத்திற்கு அழைக்கப்பட்ட போது அவரது கூட்டாளிகள் அவர்களை துஷ்பிரயோகம் செய்து தாக்கி 162.50 கிராம் தங்கத்தை வலுக்கட்டாயமாக எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. எனவே BNSS கீழ் புகார் பதிவு செய்யப்பட்டது. மனுதாரர்களின் கூற்றுப்படி முந்தைய விரோதம் காரணமாக பிரதிவாதிகள் ரூபாய் 3 கோடி மோசடி செய்ததாக கூறி ஒரு புகாரை ஜோடித்தனர். இது முற்றிலும் பணத்தகராறு. எந்த ஒரு முறையான சம்மனையும் பிறப்பிக்காமல் உதவி காவல் ஆணையர் ACP மனுதாரர்களை விசாரணைக்கு அழைத்து துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. நீதிமன்றத்தின் அவதானிப்புகள். மேற்கூறிய உண்மைகளை கருத்தில் கொண்டு உயர்நீதிமன்றம் தற்போதைய காகித விசாரணைகள் துன்புறுத்தலுக்கான ஒரு வசதியான கருவியாக மாறிவிட்டன என்பதை கவனிக்க நீதிமன்றம் கட்டுப்படுத்தப்படுகிறது. இத்தகைய முறைசாரா நடவடிக்கைகளுக்கு சட்டத்தின் கீழ் எந்த அங்கீகாரமும் இல்லை. மேலும் FIR பதிவு செய்வதற்கு முன்பு BNSS 2023 பிரிவுகள் 94 மற்றும் 179 பயன்படுத்துவது அப்பட்டமாக சட்டவிரோதமானது என்று இந்த நீதிமன்றம் கருதுகிறது. BNSS பிரிவு 173 படி ஒரு அடையாளம் காணக்கூடிய குற்றம் வெளிப்படுத்தப்பட்டு பதிவு செய்யப்படாவிட்டால் ஒரு தனிநபரை காவல்துறை முன் ஆஜராக கட்டாயப்படுத்த முடியாது. மோசடி, குற்றவியல் நம்பிக்கை மீறல், துஷ்பிரயோகம் அல்லது குற்றவியல் மிரட்டல் போன்ற குற்றவியல் கூறுகளை வெளிப்படுத்தும் முதல் பார்வை குற்றச்சாட்டுகள் குறிப்பிட்ட உண்மை விவரங்களுடன் ஆதரிக்கப்படாவிட்டால் காவல்துறை முற்றிலும் சிவில் தகராறுகளில் தலையிட முடியாது மற்றும் தலையிடக்கூடாது என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. தற்போதைய விவகாரங்களில் அத்தகைய கூறுகள் எதுவும் காணப்படவில்லை. இதுபோன்ற போதிலும் காவல்துறை தற்போதைய காகித விசாரணை என்று விவரிக்கப்படுவதை தொடர்ந்துள்ளது என்று மேலும் அது கூறியது. விசாரணைகள் பொது நாட்குறிப்பிலோ GD அல்லது எந்த பரிந்துரைக்கப்பட்ட பதிவேட்டிலோ பிரதிபலிக்கவில்லை என்றும் ஆவணப்படுத்துதல், வழக்கு எண் அல்லது அடையாளம் காணக்கூடிய காகித தடயங்கள் எதுவும் இல்லை என்றும் இதன் விளைவாக முழு பயிற்சியும் நீதித்துறை அல்லது நிர்வாக ஆய்வுக்கு கண்ணுக்கு தெரியாமல் உள்ளது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. இது போன்ற ஒரு முறைசாரா பொறிமுறை கட்டுப்பாடு இல்லாமல் செயல்பட அனுமதிக்கப்படும் போது தன்னிச்சையான விருப்புரிமை பயிற்சிக்கு கதவை திறக்கிறது. இதில் காவல்துறையினர் தங்கள் சொந்த விருப்பப்படி எந்த பொறுப்பும் இல்லாமல் புகாரின் மீது செயல்படலாமா வேண்டாமா என்பதை தேர்வு செய்யலாம் என்று அது கூறியது. CSR எண் மனு பதிவு மனு பதிவு அல்லது வேறு ஏதேனும் முறையாக பராமரிக்கப்படும் ஆவணம் மூலம் தொடர்புடைய பதிவை உருவாக்காமல் எடுக்கப்பட்ட நடவடிக்கையை சட்டத்தின் கீழ் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது என்று நீதிமன்றம் கருதியது. இதுபோன்ற பதிவு செய்யப்படாத நடவடிக்கைகள் ஒரு நிழல் நிர்வாக அமைப்பை உருவாக்குகின்றன, அங்கு எந்தவொரு தணிக்கை தடயமும் இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட நடவடிக்கை அல்லது காலவரையின்றி நிலுவையில் வைக்கப்படலாம். இதுபோன்ற ஆவணமற்ற விசாரணைகளை அனுமதிப்பது, குறிப்பாக சிவில் இயல்புடையதாக பின்னர் முடிக்கப்படும் வழக்குகளில் நீதித்துறை அல்லது நிர்வாக ஆய்வு இல்லாமல் காவல் நிலைய மட்டத்தில் வற்புறுத்தல், செயலற்ற தன்மை அல்லது கூட்டு சமரசம் உள்ளிட்ட தன்னிச்சையானது நடத்தைக்கு கதவை திறக்கிறது என்று இந்த நீதிமன்றம் கருதுகிறது என்று அது குறிப்பிட்டது. விசாரணை என்ற பெயரில் தரப்பினரை அழைக்கவோ அல்லது சிவில் தகராறுகளை மத்தியஸ்தம் செய்யவோ காவல்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை என்று நீதிமன்றம் வலியுறுத்தியது. இந்த வழக்குகள் அனைத்திலும் புகார்களின் தன்மை முற்றிலும் சிவில் இயல்புடையது. இந்த வகையான தகராறுகளை தீர்ப்பதற்காக சிவில் நீதிமன்றங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இருப்பினும் தனியார் நபர்கள் காவல்துறையில் புகார் அளிப்பதன் மூலம் தங்களுக்கு வரவேண்டிய பணத்தை வசூலிக்க ஒரு எளிதான வழியை கண்டுபிடித்ததாக தெரிகிறது என்று அது மேலும் கூறியது. வணிக அல்லது ஒப்பந்த விஷயங்களில் பகைகளை தீர்ப்பதற்கு குற்றவியல் சட்டத்தை ஒரு கருவியாக பயன்படுத்த முடியாது என்றும், அத்தகைய தவறான பயன்பாடு செயல்முறையை துஷ்பிரயோகம் செய்வதற்கு சமம் என்று நீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியது. சிவில் விவகாரங்களில் காவல்துறை அதிகாரிகள் தனிநபர்களை துன்புறுத்துவதாக கூறி பல மனுக்கள் தாக்கல் செய்யப்படுவதை இந்த நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் காண்கிறது. காவல்துறையினர் தங்கள் பொறுப்புகள் மற்றும் கடமைகளை மறந்து இதுபோன்ற கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபடுவது போல் தெரிகிறது. இந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படுவது சீருடையில் இருக்கும் காவல்துறையினர் நிதி பரிவர்த்தனைகளில் பணம் வசூலிப்பதற்கான சொத்து மீட்பு முகவர்களாக செயல்படுவதும் வருத்தமளிக்கிறது என்று அது குறிப்பிட்டது. முடிவுரை. எனவே சிவில் தகராறுகளில் விசாரணை என்ற போர்வையில் மனுதாரர்களையோ அல்லது அவர்கள் குடும்ப உறுப்பினர்களையோ போலீசார் வரவழைக்கவோ அல்லது துன்புறுத்தவோ கூடாது என்று நீதிமன்றம் தடை விதித்தது. பிரிவதற்கு முன் இந்த நீதிமன்றம் காவல்துறை அதிகார வரம்பை சிவில் துறைகளுக்கு விரிவுபடுத்துவதன் மூலம் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படாது என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறது. சிவில் மற்றும் குற்றவியல் தீர்வுகளுக்கு இடையிலான பிரிப்பு அரசு அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதற்கு எதிரான ஒரு அரசியலமைப்பு பாதுகாப்பாகும். மீண்டும் மீண்டும் நீதித்துறை அறிவிப்புகள் மற்றும் துறை ரீதியான அறிவுறுத்தல்கள் இருந்தபோதிலும் இந்த நடைமுறைகள் தொடர்கின்றன. இது நிறுவப்பட்ட எல்லைகளை முறையாக புறக்கணிப்பதை பிரதிபலிக்கிறது என்று அது கூறியது. மேலும் தனியார் தனிநபர்களின் உத்தரவின் பேரில் காவல்துறையினர் நடைமுறை மீட்பு முகவர்களாக செயல்படுவது மீண்டும் மீண்டும் நிகழும் முறை ஒரு முறையான உடல்நலக்குறைவை பிரதிபலிக்கிறது என்றும், இது சட்டத்தின் ஆட்சியின் மையத்தையே பாதிக்கிறது என்றும், மேலும் உறுதியான நீதித்துறை திருத்தம் தேவைப்படுகிறது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. குற்றவியல் சட்டத்தை அமுல்படுத்துவதே காவல்துறையினரின் கடமை. தனிப்பட்ட சண்டைகளுக்கு மத்தியஸ்தம் செய்வதோ அல்லது மீட்பு முகவர்களாகவோ செயல்படுவதோ அல்ல.
இதுபோன்ற அங்கீகரிக்கப்படாத நடைமுறைகள் நிரந்தரமாக ஒழிக்கப்படுவதை உயர் காவல்துறை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த நீதிமன்றம் எதிர்பார்க்கிறது. மீண்டும் மீண்டும் நிகழும் பட்சத்தில் கடுமையான நீதித்துறை ஆய்வுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என்று அது முடித்தது. அதன்படி உத்தரவின் நகலை அனைத்து மாவட்ட கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல் ஆணையர்களுக்கு கண்டிப்பாக பின்பற்றுவதற்காக தமிழ்நாடு காவல்துறை இயக்குனர் ஜெனரலுக்கு அனுப்புமாறு பதிவகத்திற்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. வழக்கு தலைப்பு: அப்துல் காதர் அண்ட் மற்றவர்கள் எதிர் காவல் ஆணையர். வழக்கு எண் CRL OPMDN 9478/2025. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.